தாமிரபரணி நதிக்கரை நாகரிகம் அது யாரோட தெரியுமா? தாமிரபரணி மாந்தர்கள், மூல மாந்தர்கள் யார் தெரியுமா? பறையர்கள். இந்த பறையர்களே தாமிரபரணி நதிக்கரை நாகரிகத்தை படைத்த மூலவர்கள். இவங்க எங்க இருந்து வராங்க அப்படின்னா தென்புலத்திலிருந்து. இந்த மேற்கு தொடர்ச்சி மலையினுடைய தென்கோடி முனை அங்கதான் மனிதன் தோன்றாங்க. அவங்க தான் கீழே இறங்கி வராங்க, நதிக்கரை நாகரிகம் படைக்கிறாங்க அப்படிங்கிறதான் நமது ஆன்மீக தரவுகள். தாமிரபரணி ஆற்றங்கரையில எல்லாம் சுடலை மாடன் கோயிலா இருக்கும். இந்த சுடலை மாடன் யார் அப்படின்னா பெரும்புலையன். பெரும்புலையன்னாலும் பெரும்பறையன்னாலும் ஒரே அர்த்தம் தான். அந்த பெரும் பறையன் முதன் முதலாக மொழி பறைந்த மூலவன், இந்த மக்களை வழிநடத்தி காத்தவன். சுடலை ஆண்டவர் அப்படின்னா சூரியனைத்தான் சிவன் நம்ம சொன்னோம். அந்த சிவன் இங்க வந்து பிறந்து நமக்கு அரசனாக, நமக்கு தலைவனாக வழிகாட்டி வாழ்ந்தான் அப்படிங்கிறது தான் நம்முடைய நம்பிக்கை. சுடலை மாடசாமி, சுடலை ஆண்டவர், பெரிய சாமின்னு சொல்லுவாங்க, பெரிய ஆண்டவர்னு சொல்லுவாங்க. எல்லாமே ஒரே கடவுள் தான். இந்த சிவனுக்கு பல்வேறு பெயர்கள் இருக்கு, எண்ண முடியாது. இத்தனை பேர் தான் அப்படிங்கிறது எண்ண முடியாது. காரண பெயர்கள் அத்தனையும் காரண பெயர்கள். அந்த பெரும்புலையன் சுடலை ஆண்டவர் அந்த தாமிரபரணி நதிக்கரை எங்கும் குடிகொண்டிருக்கிறார். அந்த நதிக்கரை ஆயங்கள்ல தான் ஆதி காலத்துல மலை வேடர்கள் மேல இருந்து கீழே வந்து தங்கி ஓய்வெடுத்து அங்கிருந்து போய் வேட்டையாடி வாழ்ந்திருக்கிறாங்க. முதன் முதலாக இந்த நதிக்கரையில தான் முதன் முதலாக தங்களுடைய குடியிருப்புகளை ஏற்படுத்தி இருக்கிறாங்க. அந்த நதிக்கரையில அமைந்த ஒரு ஊர் தான் ஆதிச்சநல்லூர். அகழாய்வு பற்றி எல்லாரும் படிச்சிருப்பீங்க. ஆதிச்சநல்லூர் அகழாய்வு அதை பற்றி நீங்க தெரிஞ்சுக்கலாம். ஆதி அச்சநல்லூர்னா ஆதி அச்சன் யாரு? பெரும்புலையன், பெரும்பறையன், சிவன். அச்சன் அச்சி அப்படிங்கிறது தாய் தந்தை அப்படிங்கிறது சேர நாட்டினுடைய ஒரு சொல் வழக்கு. அந்த சேர நாட்டில இருந்து தான், அங்கிருந்து தான் மலையாள தேசத்துல இருந்து தான் கீழே இறங்கி வராங்க. தாமிரபரணி நதிக்கரையில இருக்கக்கூடிய சுடலை ஆண்டவர் கோயில்ல உள்ள சாமியே அந்த பெரும்புலையன் தான். அந்த மலையாள தேசத்துல இருந்து தான் இங்க வந்தார் அப்படிங்கிறத வில்லுப்பாட்டுல எல்லாம் படிப்பாங்க.
பெரும்புலையன் அப்படின்னாலும் பெரும்பறையன்னாலும் ஒரே குடியைத்தான், ஒரே மரபைத்தான் குறிக்கும். அது சிவமரபு, பரமரபு, பறையன் மரபு. தென்புல மலை தென்கோடி முனை அப்படிங்கிறது பரம்பு. மலையை தான் பரம்புன்னு சொல்லுவாங்க, வரைன்னு சொல்லுவாங்க. இன்னும் பலவாறு அதுக்கு பெயர்கள் இருக்கிறது. இந்த பறையர்கள் முதன் முதலாக மொழி பறைந்த பரம்புல இருந்து வந்த பரம்பர்கள், பறையர்கள், புலையர்கள், தென்புலத்தார், அவங்க தான் கீழே இறங்கி வராங்க. இந்த பெரும்புலையனுடைய வகைராக்கள் தான் இந்த பறையர்கள். அவர்கள் தான் ஆதி அச்சநல்லூர் என்கின்ற அந்த ஊரை அமைத்து அங்கு வாழ்ந்தவர்கள். ஆதி காலத்திலிருந்தே வந்து அங்க வாழ்ந்த மனிதர்கள் பறையர்கள் தான். நெல்லை மாவட்டத்துல மேயர் வந்து ஒரு பறையர் தான். ஏன் அப்படின்னா பறையர்னுடைய பூர்வீகம் தான், ஆதி பறையனுடைய பூர்வீகம் மண்ணு தான் அந்த நெல்லை மாவட்டம். ஆனா இன்றைக்கு பறையர்கள் சிதறடிக்கப்பட்டு உலகத்துல பல்வேறு இடங்களுக்கு குடிபெயர்ந்து சிதறி போயிட்டாங்க அப்படிங்கிறது தான் இன்றைய கால உண்மை. நன்றி.